இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான வீடியோ பார்க்கலாம். இயற்கையோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் தான் இந்த வீடியோவே நம்மளால் பார்க்க முடியும். நாம் இரவு அசந்து தூங்கிக்கிட்டு இருப்போம். விடியற்கால ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ள திடீர்னு முழிப்பு வரும். சிலருக்கு பாத்ரூம் போகணும்னு தோணலாம். சிலர் ஏதாவது கனவு கண்டு முழிப்பாங்க. சிலருக்கு ஏதோ ஒரு மன உந்துதலில் கூட முழிப்பு வரும். இந்த நிகழ்வு வழக்கமாக உங்களுக்கு நடப்பதை நீங்கள் எப்பமாவது கவனித்து பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை இது ஒரு சாதாரண நிகழ்வு தான் அப்படின்னு புறக்கணிச்சிருக்கலாம். ஆனால் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, சரியா தினமும் விடியற்கால 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள முழிப்பு வருதுன்னு? இதற்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது ஒரு சாதாரணமான நிகழ்வே இல்லை. பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்திகளால் உங்களுக்கு நேரடியாக அனுப்பப்படும் ஆழமான மற்றும் மர்மமான குறிப்பு இது. நாம் இதை கண்டுகொள்ளாமலே விட்டுடுறோம். இந்த நேரத்தில் உறக்கம் கலையிறது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போவதற்கான அற்புதமான ரகசியம். காலை 3 மணியிலிருந்து 5 மணி வரை உள்ள நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். இது தெய்வீகமான நேரம். இரவின் இருள் நீங்கி பகல் வர தயாராகும் நேரம் இது. முழுமையாக இரவும் இல்லாமல் முழுமையாக பகலும் இல்லாமல் இருக்கும் ஒரு மாயாஜாலமான நேரம் இது. இந்த புனிதமான நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் ரிஷி முனிவர்களும் சித்த ஆத்மாக்களும் சூட்சும வடிவில் பூமியில சஞ்சரிக்கிறாங்க. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை ஆற்றல்களும் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். வளிமண்டலத்துல ஒரு அற்புதமான அமைதியும் ஒரு ஆழமான தெய்வீகமும் நிறைஞ்சிருக்கும். இந்த நேரத்துல காற்றில் கூட ஒரு தனி புத்துணர்ச்சி, குளிர்ச்சி இருப்பதை நம்மால உணர முடியும். பறவைகளின் ஒலி கூட இந்த நேரத்திற்கு பிறகுதான் தொடங்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு தானாக முழிப்பு வர்றதுங்கிறது ஒரு தெய்வீக அலாரம். இந்த நேரத்தில் தினசரி உங்களுக்கு தானாக முழிப்பு வருவது சாதாரணமான நிகழ்வே இல்லை. பிரபஞ்ச சக்தி உங்களிடம் ஏதோ சொல்ல வருது. இந்த நேரத்தில் தானாகவே முழிப்பு வந்து திரும்பியும் படுத்து தூங்கிட்டா நீங்கள் வாழ்க்கையில் இழக்கிறது பொன்னான நேரத்தை. பரமாத்மா உங்களுக்காக நிர்ணயித்த ஒரு சந்திப்பு நேரம் இது. அந்த சந்திப்பை நீங்கள் நிராகரித்துட்டு திரும்பவும் தூங்க போறீங்க. பிரபஞ்சத்தின் இந்த உயர்ந்த சக்தி உங்களுக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பும் போது அதை நேரடியான வழியை பயன்படுத்துறதே இல்லை. உங்களை எழுப்பவும் பிரபஞ்சத்தின் சக்தியை உணர வைக்கவும் உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக அது பயன்படுத்துது. உங்களுடைய ஆத்மா விழித்தெழும் நிலைமையில இருக்கு. உங்களோட இந்த பிறவி அல்லது முற்பிறவிகளின் புண்ணிய கர்மாக்கள் மற்றும் உங்களோட பிரார்த்தனைகள் இப்போது பலன் அளிக்குது.
உங்கள் உணர்வு நிலை இப்போது அந்த நிலையை அடைந்து வருகிறது. உங்களால் தெய்வீக சக்தியை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் அதன் அடுத்த பயணத்திற்கான தயார் செய்யும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்கள்ல நீங்களும் ஒருவர். உங்கள் உறக்கம் இந்த மாதிரி கலைவது உங்களுக்குள் ஆன்மீக ஆற்றல் ஓட்டம் அதிகரித்து வருகிறது என்பதற்கான ஆதாரம். உங்கள் ஆத்மா இப்பொழுது உறங்கும் உறக்கத்திலிருந்து விழித்து பரமாத்மாவின் உணர்வில் விழித்து எழ விரும்புகிறது. பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைக்கவே உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழிப்பு ஏற்படுகிறது. இன்னொரு முக்கியமான காரணம் உங்கள் பித்ருக்களுடன் தொடர்புடையது. இந்து மதத்தில் பித்ருக்களுக்கு தெய்வங்களுக்கு சமமான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சூட்சம உலகத்தில் வசித்தாலும் தங்கள் குடும்பத்துடன் இணைந்து இருக்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது ஸ்தூல உலகமும் சூட்சம உலகமும் பிரபஞ்சத்தின் மற்றும் நமது உலகின் இடையே உள்ள மெல்லிய திரை மிக மெல்லியதாக மாறும் நேரம் இது. இந்த நேரத்தில் நமது முன்னோர்கள் நம்மை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் உறக்கம் தொடர்ந்து அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை கலைந்தால் இது உங்களுடைய முன்னோர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்கள் என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம். ஒருவேளை அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தால் துன்பப்பட்டு தங்கள் அமைதிக்காக உங்கள் பிரார்த்தனையையோ அல்லது ஏதேனும் ஒரு செயலையோ எதிர்பார்க்கலாம். அல்லது அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளை சொல்லும் அறிகுறியாக கூட இருக்கலாம். இல்லை, வர இருக்கும் ஒரு ஆபத்தை பற்றி எச்சரிக்கலாம். அல்லது அவர்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்க விரும்பலாம். நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நீங்கள் தனியாக இல்லை என்பதை அவர்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏதோ ஒரு உந்துதலில் எழும்போது அவர்கள் உங்கள் அருகில் இருப்பார்கள், உங்களை கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் ஒவ்வொரு இரவும் இப்படி விழிப்பது உங்களுக்கும் உங்கள் பித்ருக்களுக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறது. மூன்றாவது முக்கியமான காரணம் இஷ்ட தெய்வம். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். உங்களது ஆத்மாவிற்கு ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட தெய்வம் அல்லது கடவுளின் வடிவம். உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்திலும் பொறுப்புகளிலும் எவ்வளவு மூழ்கிவிட்டீர்கள். இஷ்ட தெய்வத்திற்கு நேரம் ஒதுக்குவதையும் அவர்களை வழிபடுவதையும் மறந்துவிட்டீர்கள். நீங்கள் இப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பது உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழைப்பு. நான் உனக்காக காத்திருக்கிறேன், இந்த நேரம் எனக்கு மட்டுமே, வா, என்னுடன் பேசு, உன் மனபாரத்தை குறைத்துக்கொள் என்று அவர்கள் உங்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பிரார்த்தனை நேரடியாக உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் சென்றடையும். இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒரு பிரார்த்தனை பகலில் செய்யப்படும் 100 யாகங்களுக்கான பலனை உங்களுக்கு தரும். பரமாத்மா உங்களை அந்த தெய்வீக அமைதியில் தொடர்பு கொள்ள விரும்புகிறார். அதனால்தான் அவர் உங்களை இந்த சிறப்பு நேரத்தில் எழுப்புகிறார்.
நான்காவது முக்கியமான காரணம் உங்கள் உடல் மற்றும் பிரபஞ்சத்திற்கு இடையிலான தொடர்பு. நமது பண்டைய அறிவியலான ஆயுர்வேதத்தின்படி நமது உடல் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவற்றால் ஆனது. மேலும் நமது உடம்பில் உள்ள வாதம், பித்தம் மற்றும் கபம் போன்றவை சமநிலையில் உள்ளன. இரவின் கடைசி பகுதி, அதாவது நள்ளிரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரையிலான நேரம் வாதத்தின் நேரம். வாதத்தின் குணம் அசைவை கொடுப்பது. உடலிலிருந்து சிறுநீர் மற்றும் மலம் வெளியேறுவதும் வாதத்தின் ஒரு செயல். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தின் பிராணசக்தி உச்சத்தில் இருக்கும்போது அது உடலின் வாத தோஷத்தையும் பாதிக்கிறது. இது ஒரு இயற்கையான ஒத்திசைவு. பிரபஞ்ச ஆற்றலின் விழிப்பு உங்களின் உடலின் ஆற்றலையும் எழுப்புகிறது. இதனால் வாதத்தின் இயக்கம் அதிகரித்து சிறுநீர் கழிக்க வேண்டும் என உந்துதல் உங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்கள் இதனை வெறும் உடல் செயல்பாடு என நினைப்பது உண்மையல்ல. உண்மையில் உங்கள் உடல் பிரபஞ்ச கடிகாரத்துடன் ஒத்திசைவது. பிரபஞ்சத்தில் என்ன நடக்கின்றதோ அதுவே உங்கள் உடலுக்குள்ளும் நடக்கின்றது என உங்கள் உடல் உங்களுக்கு சொல்கின்றது. இது ஸ்தூல உடலுக்கும் சூட்சம பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒற்றுமைக்கு ஒரு அற்புதமான ஆதாரம். இந்த வாய்ப்பை பயன்படுத்துவது எப்படி? இப்போது மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இது இவ்வளவு முக்கியமான அறிகுறி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொள்வது? அடுத்த முறை உங்கள் உறக்கம் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை சிறுநீர் கழிக்கவோ அல்லது ஏதோ ஒரு உந்துதலில் எழுந்தால் அதை ஒரு சுமையாகவோ அல்லது தொந்தரவாகவோ நினைக்காதீர்கள். அதை பெரும் பாக்கியமாக கருதுங்கள். கோடிக்கணக்கானவர்களில் ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் பாக்கியம் இது. முதலில் நீங்கள் எழுந்ததும் கோபத்தையோ அல்லது எரிச்சலையோ அடையாதீர்கள்.
மாறாக உங்களை இந்த அமிர்த வேளையில் எழுப்பிய அந்த கண்ணுக்கு தெரியாத சக்திக்கு மனதார நன்றி சொல்லுங்கள்.
இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தால் நீங்கள் திரும்பி உடனடியாக படுக்கைக்கு சென்று விடாதீர்கள். இவ்வளவு காலமாக நீங்கள் செய்த தவறு இதுதான். உங்கள் கைகள், கால்கள் மற்றும் முகத்தினை குளிர்ந்த நீரால் கழுவுங்கள். இப்படி செய்வதால் உங்களுக்கு தூக்கம் கலைந்து புத்துணர்ச்சி வந்துவிடும். இப்போது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அல்லது உங்களுக்கு வசமான இடத்தில் அல்லது திறந்த வெளியில் ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெரிய பூஜையோ அல்லது சடங்குகள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. வெறுமனே அமைதியாக உட்காருங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் முதுகுத்தண்டை நேராக வைத்து உங்கள் மூச்சு உள்ளே சென்று வெளியே வருவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உள்ளே இழுக்கும் காற்று சாதாரண காற்று அல்ல, அது பிரம்ம முகூர்த்தத்தின் தெய்வீக பிராண ஆற்றல் என்பதை உணருங்கள்.
அது உங்கள் ஒவ்வொரு அணுவையும் புனிதப்படுத்துகிறது. நீங்கள் மூச்சை வெளிவிடும்போது உங்களிடம் உள்ள அனைத்து குறைபாடுகளும், அனைத்து கவலைகளும், அனைத்து எதிர்மறைகளும் வெளியேறுகின்றன. சில நிமிடங்கள் அந்த அமைதியிலேயே அமர்ந்து விடுங்கள். இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களிடம் பேச விரும்புகின்றது. நீங்கள் அதை அமைதியாக கேட்பவராக இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த நேரத்தில் உங்கள் மனதில் நல்ல யோசனை தோன்றலாம். நீங்கள் பல மாதங்களாக தேடிக்கொண்டிருந்த ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கலாம். உங்களுக்கு உங்கள் அன்புக்குரியவர் ஒருவர் உங்கள் நினைவுக்கு வரலாம். அவர்களுக்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தேவைப்படலாம். ஒருவேளை உங்கள் மனதிற்குள் அளவற்ற அமைதியை நீங்கள் அனுபவிக்கலாம். நீங்கள் இதற்கு முன் உணராத ஒரு அமைதியை நீங்கள் அனுபவிக்கலாம். நீங்கள் விரும்பினால் இந்த நேரத்தில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை தியானிக்கலாம் அல்லது ஓம் மந்திரத்தை மெதுவாக உச்சரிக்கலாம். ஓம் ஒலி இந்த நேரத்தில் பிரபஞ்ச ஒளியுடன் ஒன்றிணைந்து உங்கள் உணர்வை பல மடங்கு உயர்த்துகிறது. நீங்கள் உங்கள் பித்ருக்களையும் நினைத்து பார்க்கலாம். மனதார அவர்களுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். என் முன்னோர்களே, நான் உங்களை வணங்குகிறேன். என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் உங்கள் கருணையை தொடருங்கள். நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நம்புங்கள், உங்களின் இந்த சிறிய பிரார்த்தனை உடனடியாக அவர்களை சென்றடையும். மேலும் அவர்களின் ஆசீர்வாதம் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் காப்பாற்றும். ஆரம்பத்தில் உங்கள் மனம் அலைபாயலாம். உங்களுக்கு மீண்டும் தூக்கம் வரலாம். ஆனால் மனம் தளர வேண்டாம். 5 முதல் 10 நிமிடம் இப்படியாக அமைதியாக இருக்க தொடங்குங்கள். உங்களுக்கு இவ்வாறு இருப்பது பிடிக்க ஆரம்பிக்கும். உங்கள் உடலும் மனதும் தெய்வீக சந்திப்பிற்கு ஏங்க ஆரம்பிக்கும். இது ஒரு படிப்படியான செயல்முறை. இது இப்பொழுது விழித்தெழுந்த உங்கள் ஆத்மாவின் தாகம். ஒவ்வொரு விடியற்காலையும் இந்த விதியை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். உங்கள் முகத்தில் ஒரு தனிப்பட்ட தேஜஸ், அதாவது ஒளி தோன்றும். உங்கள் மனதில் உள்ள தேவையில்லாத பயங்களும் கவலைகளும் மறைய ஆரம்பிக்கும். தடைப்பட்ட உங்கள் வேலைகள் தானாகவே நடைபெறத் தொடங்கும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். உங்களிடம் ஆலோசனை கேட்க தொடங்குவார்கள். எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் நிகழ்வுகளை நீங்கள் முன்கூட்டியே உணர ஆரம்பிப்பீர்கள். இது மூட நம்பிக்கை அல்ல, இது ஆற்றலின் அறிவியல். பிரபஞ்சம் தனது அனைத்து சக்திகளையும் கொட்டும் நேரத்தில் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தேடும் புதையலின் சாவியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். சிந்தியுங்கள், அந்த தெய்வீக சக்தி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வாய்ப்பை கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் உங்கள் கதவை தட்டுகிறது. ஆனால் நீங்கள்தான் அதை புறக்கணிக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது அந்த ரகசியத்தை நீங்கள் அறிந்த பிறகு அதை புறக்கணிக்க மாட்டீர்கள்.
இப்பொழுது உங்கள் உறக்கம் கலைவது ஒரு பிரச்சனை அல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தீர்வு என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கம். இது நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை என்பதற்கான அடையாளம். உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் உணவு, தண்ணீர் மற்றும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த நோக்கம் உள்ளது, ஆன்மீக இலக்கு உள்ளது. அந்த இலக்கை நோக்கி உங்கள் முதல் அடியை வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த நிகழ்வுக்கு பயப்பட வேண்டாம். இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது பிரபஞ்சத்தால் உங்களுக்காக பிரத்யேகமாக அனுப்பப்பட்ட ஒரு கடிதம். இதை திறந்து படியுங்கள். இதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை முன்பு போல இருக்காது. உள்ளுக்குள் அமைதியாக, வெளிப்படையாக வெற்றியுடனும் ஆத்மார்த்தமாக திருப்தியுடனும் உணர்வீர்கள். இது ஒரு புதிய அணுகுமுறை. எனவே அடுத்த முறை இரவின் அமைதியில் 3 முதல் 5 மணிக்குள் உங்கள் உறக்கம் கலைந்தால் அதிர்ச்சி அடைய வேண்டாம். புன்னகையுடன் மனதிற்குள் சொல்லுங்கள், இது யாருடைய அழைப்பு என்று எனக்கு தெரியும். நான் தயாராக இருக்கிறேன். இந்த ஞானம், இந்த ரகசியம் நமக்கு முன்னோர்களால் வழங்கப்பட்டது. இது நம் மத நூல்களில் மறைந்து இருக்கும் புதையல். இன்று அந்த புதையலிலிருந்து ஒரு சிறு முத்துவை மட்டுமே எடுத்து வைத்துள்ளோம். நமது கலாச்சாரத்திலும் நமது மரபுகளிலும் மறைந்து இருக்கும் இது போன்ற எண்ணற்ற ரகசியங்கள் உள்ளன. இந்த அற்புதமான பொக்கிஷம் போன்ற இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.